Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Adani Ports and Special Economic Zone. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் இப்போ கொஞ்சம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1706ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 1243ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. High rate of average rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் 25ங்கிற லெவலை கொஞ்சம் கடந்திருக்கிறாங்க. அதனால எக்ஸ்பென்சிவ் தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பிபியும் 5 தொட்டிருக்கிறாங்க. அதனால எக்ஸ்பென்சிவ் தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயத்துல பொட்டன்ஷியல் கம்பெனி இப்போ பிசினஸ் பொட்டன்ஷியல் ஃபியூச்சர்ல நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரெண்டு விஷயம் சப்போர்ட் பண்ணும், free cash flow and EPS. இது ரெண்டும் சப்போர்ட் பண்ணுச்சு, ப்ராக்ரெசிவா க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் ஆல்ரெடி 5க்கு வந்துட்டான். மேல அதுக்கும் மேல போயிட்டு தான் இப்ப கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து ஆல்ரெடி 5க்கு வந்துட்டான். இப்போ இவனுடைய பீட்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2.06 இருக்கு. அப்போ பயங்கர சென்சிட்டிவ் ஸ்டாக் அப்படிங்கிறதுல நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 14 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, யாரும் செல் சொல்லல. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பார்க்கிறோம். கேஷ் ஃப்ளோ பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் நிலவரங்களை பார்ப்போம். கார்கோ செக்மெண்ட்ல 27%, கண்டெய்னர்ஸ் ஹேண்ட்லிங்ல 42% இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் இருக்கு. இப்ப இவங்க வந்து எந்த செக்மெண்ட்ல பண்றாங்கன்னா போர்ட்ஸ்ல 90%, அதர்ஸ்ல வந்து 9.6%ஆவும் இருக்கு. கார்கோ டைப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கண்டெய்னர்ஸ் 38%, லிக்விட் அதாவது க்ரூட் ஆயில் இது சம்பந்தமா இருக்கக்கூடியது 11%ஆவும், ட்ரை வந்து 51%ஆவும் இருக்கு. லொகேஷன் ஆபரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 88% இந்தியா, 11% வந்து ரெஸ்ட் ஆஃப் the world இவங்க அது கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கனாக்க ஸ்ட்ராட்டஜிக்கலா ரெண்டு விஷயமா பார்க்கலாம். இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலா எங்கெங்கெல்லாம் போர்ட் வந்து வாய்ப்புகள் இருக்கோ, அது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி போறாங்க அப்படிங்கிற புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் திடீர் திடீர்னு கூட போகும். அதனால அது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை அஃபெக்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு அந்த இதுல ஹைசன் கொடுத்தா கூட இசட் ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா 3.55 தான் இருக்கு. இது வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிள், இது வந்து லெஸ் ஸ்டேபிள் தான் நம்ம சொல்லணும். அதனால திடீர்னு ஏறுறாங்கிறதுக்காகவும் நம்ம நம்ப முடியாது, இறங்குறாங்கிறதுக்காகவும் நம்ம வந்து நம்ப முடியாது. சரி, இப்ப இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 7629 இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 4000 பாயிண்ட் கூட.
இவனோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 3 இயர்ஸ்க்கு 4%, 5 இயர்ஸுக்கு 15%, 7 இயர்ஸுக்கு 15% இருக்கு, 10 இயர்ஸுக்கும் 15% ஆயிருக்கு. ஸோ இப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ஆவரேஜா பார்த்தோம்னா கிரீன்ல தான் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். இங்க ரேஷியோஸ் அனாலிசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து போன வருஷத்தை காட்டிலும் இந்த மார்ச் மாசத்தோட ரிசல்ட் பிரகாரம் ஒரு 10-20 நாள் குறையத்தான் செஞ்சிருக்கு. அதனால பிசினஸ் டிமாண்டும் கொஞ்சம் கூடி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள கொண்டு வரோம். இவனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கையோட பார்த்துருவோம். இன்ட்ரென்சிக் வேல்யூ 1157ங்கிற லெவல்ல நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இவனோட இந்த சூழல்ல இவனுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கேஷ் ஃப்ளோ வந்து 102% நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 2023ல 10,000 கோடி ரூபாய் மைனஸ்ல இருந்ததை இந்த வருஷத்துக்கு 2024க்கோட ரிப்போர்ட் பிரகாரம், ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் 270 கோடி ரூபாய் பாசிட்டிவா இருக்கு. இவனுக்கு கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லயே போய்கிட்டு இருக்கு. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்ல ஹையா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஈக்குவலா இவங்க கடனுக்கான வட்டியும் கொடுத்துக்கிட்டே வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பாக்குறோம். அது வந்து இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, பாசிட்டிவ் பாயிண்ட். இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்றோம். ஸோ 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 52% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 56% இருக்கு, நல்ல ஹை ரேட்டு. எபிட் 61% இருக்கு, இதுவும் நல்ல ஹை ரேட்டு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 30% இருக்கு, நல்ல ஹை ரேட்ல இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ், ஆனுவலைஸ்டு இபிஎஸ் பார்த்தோம்னா நமக்கு வந்து 3 வருஷமா இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல இருக்கு. 4 வருஷம் சொல்லலாம், ஆனா நடுவுல ஒரு 2 பாயிண்ட் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதனால 3 வருஷம் நம்ம போட்டுக்கலாம். இப்ப 37 ரூபா மார்ச் மாசத்துக்கான 2024 மார்ச்சுக்கு 37 ரூபா இருக்கு. இந்த சூழல்ல இவங்க இபிஎஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது வந்து பார்த்தோம்னா குரோத் வந்து 32% இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு 2015 2025க்கான ப்ரொஜெக்ஷன் இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 49.6, ஹை எஸ்டிமேஷன் 50.4ன்னு இருக்கு. சரி, இப்ப இவன் வந்து இந்த வருஷத்துக்கு உண்டானதை மேல ஏத்தி கரெக்டிவ் ட்ரெண்ட்ல வரான்னு வச்சுக்குவோம். அப்ப 2026ல என்ன ப்ரொஜெக்ஷன் இருக்குங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்த்துருவோம். ஏன்னா மார்ச் மாசத்துக்கு பிறகு அதுதான் நிறைய லீட் ஆகும். அந்த வகையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய ஆனுவல் மார்ச் 2026க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 57ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 62ஆவும் ஆகுது. எகைன் திருப்பி இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு ஒரு 15-20% கூட தான் செய்யுது. ஸோ இப்போ 2026க்கும் வந்து குரோத் ஆஸ்பெக்ட்ல தான் இருக்குங்கிறது எக்ஸ்பர்ட்ஸோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் தான் இருக்கு. இப்போ இந்த சூழல்ல கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா குவார்டர்லி ரிசல்ட்ல தான் போகணும். ஸோ இப்போ இங்க வந்து நம்ம வந்து செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து பார்த்தோம்னாக்க year on year growth rate 39% net profit increase ஆயிருக்கு. அதே மாதிரி 6% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சூழல்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம்னா செப்டம்பருக்கு கம்மியாயிருக்கு. ஏன்னா நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய் கம்மியாயிருச்சு. அதனால செப்டம்பரோட இபிஎஸ் லெவல் 11.3 இருக்கு. இது ஒரு 3 ரூபா கம்மி. ஆனாலும் இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் வந்து பார்த்தோம்னா அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இருந்தாலும் இந்த குவார்டருக்கு வந்து இது கம்மியாயிட்டதுனால இதை வந்து கொஞ்சம் கரெக்ஷனுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. என்னன்னாக்க அடுத்த குவார்டருக்கு இவன் என்ன வேணாலும் எடுக்கட்டும், 10 ரூபாயோ 15 ரூபாயோ எடுக்கட்டும். ஆனா வெளியில போறது 10 ரூபாய் 20 பைசா வெளியில போகுது. அப்ப 10 ரூபாய் 20 பைசா எடுத்தா மாத்திரம்தான் இந்த 45 ரூபா இபிஎஸ் ஓட டிடிஎம் மெயின்டைன் ஆகும். 10 ரூபா 20 பைசாக்கு கம்மியா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா டிடிஎம்மோட க்ரோத் ரேட், இபிஎஸ் ஓட டிடிஎம்ஏ வந்து அது நமக்கு வந்து கொஞ்சம் கீழே டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரிஸ்கை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா இவன் வந்து வழக்கம் போல 10 ரூபாயோ 11 ரூபாயோ 15 ரூபாயோ எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அது அப் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகும். ஆனா நெட்டா ஆனுவலைஸ்டா இவங்க வரும்போது எவ்வளவு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அது வந்துட்டதுனாக்க அந்த அட்லீஸ்ட் அந்த வருஷத்துக்காவது ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.56% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.03% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பயலுகளுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து தகவலா பார்க்கணும். ஸோ இப்போ இந்த சூழல்ல நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க இங்க ஃபேர் பிரைஸ்ங்கிறது 507, ஃபேர் பிரைஸ் 507 இருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் இபிஎஸ் ஓட டிடிஎம் வந்து 49. இதுக்கு நமக்கு வந்து இந்த நார்மல் சுச்சுவேஷனை காட்டிலும் இவன் மேல போயிட்டு இருக்கிற நார்மல் சுச்சுவேஷனோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 723ல இருந்து 1019. பிளாஸ்ட் தியரியில என்ன சொல்றாங்க, 689, அதுக்கு மேல போச்சுன்னா 823, 823க்கு மேல போகுது அப்படின்னு சொன்னா 1960ல இருந்து 2111க்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லாட்டி 2100 200க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னா 2600 டு 2800 900க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்ப இந்த இடத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் பிரகாரம் பிரைஸ் ப்ரொஜெக்ஷன்ங்கிறது பேஸ் இது வந்து நமக்கு வந்து start point 848, base point breaking point வந்து பார்த்தோம்னா 989. இப்ப இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், R2 வரைக்கும் ஏறிட்டு, ஆமா R2 வரைக்கும் ஏறிட்டு R1ல இப்ப கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். R1ல இந்த பிரேக் பாயிண்ட் வரைக்குமே கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுவானா இல்ல கீழே கரெக்ஷன் போவானாங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் இன்க்ரிமெண்டல்ல இருக்கிறதுனால எங்க சப்போர்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு தானே போகணும். ஏன்னா இது பிபி அண்ட் பிஇ வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சோன்னா கீழே இறக்கி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் இது எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ அவன் கரெக்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து பிபி அதாவது பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி வந்துட்டு இப்பதான் வந்தான், நவம்பர் மாசம் வந்துட்டு எகைன் திருப்பி ஒரு புஷ்அப் பண்ணியிருக்கிறான்.
இது வந்து புல் பேக்கா இருந்ததுன்னா சப்சிக்வெண்டா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட் ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்காக கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரி, கீழே இறங்கினா என்னென்ன பாயிண்ட்டுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு? முதல்ல வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய 849க்கு சான்சஸ் இருக்கு. அதாவது 989 கீழே பிரேக் பண்ணிட்டான்னா ஸ்டார்ட் பாயிண்டான 849க்கு சான்சஸ் இருக்கு. 849ஐயும் உடைச்சிட்டான்னா S1 720ல இருந்து 606க்கான வாய்ப்புகள் இருக்கு. S2 வந்தான்னாக்க 505ல இருந்து 416க்கான வாய்ப்புகள் இருக்கு. S3 இருந்தால் 338ல இருந்து 270க்கான வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாக்க நம்ம இங்க பார்க்கக்கூடியது 507 ஃபேர் பிரைஸ். ஸோ இப்போ அந்த 507 எங்க டேலி ஆகுதோ அந்த இடம் வரைக்குமாவது சான்சஸ், அந்த இடம் வரைக்கும் சான்சஸ் இருக்குன்னு நம்ம வைக்கலாம். அப்படி வந்ததுன்னா மேக்சிமம் S2ல இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்ப அப்படின்னு சொன்னா இந்த டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுனால். சரி, இப்ப இவன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கட்டும். சப்போர்ட் எடுத்துட்டு மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து R1 ரேஞ்சில தான் இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறான். R1ங்கிறது 1146ல இருந்து 1318, R2 1507ல இருந்து 1712, R3 R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இப்ப இவன் ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். இப்ப R2 கடந்து மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க R3 1936ல இருந்து 2179, R2க்கும் R3க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1824. R3 உடைச்சிட்டு R4க்கு எக்ஸ்டெண்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க 2441ல இருந்து 3351க்கா இருக்கு. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 2896. R3க்கும் R4க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 2310. சரி, இவன் இந்த பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம். இவன் ப்ரீவியஸ் இயர்ல என்ன பிஹேவ் பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். 2023 2021ல ஏறிட்டு 2021ல இருந்து 2022 வரைக்கும் சைடுவேஸ்லேயே மூவ்மெண்ட் கொடுத்துட்டு 2022 டிசம்பர்ல ஒரு கீழே ஒரு புல்ல அடிச்சுட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கிறான். 2023ல வந்து பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி மேலே ஏறினவன் R1 skip பண்ணி R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறிட்டு இப்ப கரெக்ஷன் எடுக்கிறான். இப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு சின்னமா நம்ம வந்து இது பார்ப்போம். அந்த கோடு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிரேக் பாயிண்ட் அடையோ இல்லாட்டி எஸ்டிபியோடையோ, ஆமா எஸ்டிபி கீழே அதுக்கும் கீழே இறங்கினா S1லயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நமக்கு வந்து 200 ஆவரேஜ் காட்டுது. 200 ஆவரேஜ் போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த சைடு காட்டுது. இப்ப இவன் இந்த இடத்தோட இவன் இப்படியே மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே. மேலே ஏறுறான்னாக்க ஏற்கனவே இந்த R2 skip R2 mid point வரைக்கும் வந்திருக்கிறான். R2 skip பண்ணிட்டு R2 break பண்ணிட்டு R3 வந்து இவன் டச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் மீறி உடைச்சு போறான்னாக்க R4க்கான சான்சஸ் இருக்கும். சரி, இப்ப இந்த வேல்யூலாம் இருக்கட்டும். இந்த வேல்யூவை வச்சுட்டு நம்ம இப்ப வந்து ஒரு இதை போடுவோம். நம்ம வந்து பேரல் போடுவோம்.
பேரலல் போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா கிடைக்கும். இப்ப இந்த பாயிண்ட்ல இருந்து நான் இந்த பாயிண்ட் பேரலலுக்கு எடுக்கிறேன். அந்த பாயிண்ட்டை எடுக்கும்போது அப்படியே இழுத்து விடுவோம். அவன் இன்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பேரலல் ஸ்ட்ரக்சரையே அவன் இன்னும் உடைக்கல. பேரலல் ஸ்ட்ரக்சரை உடைக்க முதல்ல இந்த இடத்துல கீழே இறங்கிட்டு உடனே டபக்குன்னு மேலே ஏறிட்டான். பேரலல் ஸ்ட்ரக்சரை உடைச்சா தான் நமக்கு டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகுதுன்னு நம்ம சொல்றோம். பேரலல் ஸ்ட்ரக்சரை உடைக்காம இந்த பேரலோடைய பாட்டம் லைன் அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1146 இந்த இடத்துலயே மேக்சிமம் சப்போர்ட் எடுத்துட்டு இப்படியே பேரலா மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து R3 வரைக்குமே இப்ப சாதாரணமா அடுத்த இது வந்து மேல வந்து அவன் கரெக்ட் மேல ஏறுறான்னு வச்சுக்கோமே, அடுத்து மேல ஏறினாலே இந்த இடத்துல இருந்து இவன் மேல இப்படி ஏறினாலே இந்த பேரலோட டாப்னு பார்த்தோம்னாலே R3யோட பாட்டம் லைனுக்கு ஓடியாந்துருது. அப்படியே வந்து ஒரு மிட் பாயிண்ட்லேயே கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இந்த R3யோட மிட் பாயிண்ட்டுக்கு ஓடியாந்துருது. அப்படியே இந்த மிட் பாயிண்டோட அடுத்ததுக்கு போனான்னா R3யோட டாப் லைனுக்கு ஓடியாந்துருது. இந்த இடத்துல இவன் வந்து பாட்டம் லைனுங்கிறதா மிட் பாயிண்டோட கனெக்ட் ஆகுது. இதோட இவன் ஒரு பெரிய புல்லப் கொடுத்தான்னா இங்க பாட்டம் லைன் R4ஓட பாட்டமோ இல்லாட்டி மிட் பாயிண்டோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல இந்த பேத்லயே இவன் சுத்திக்கிட்டே வரான்னாக்க இதுலயே சைக்கிள் கிடைக்கும். சரி, இப்ப இவன் இந்த இடத்துல இருந்து கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம அதுக்கு ஒரு பேரலல் போட்டோம்னா கூட R1க்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆக இவன் வந்து இன்னமும் நமக்கு வந்து இவன் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகல, பேரலோடைய ஸ்ட்ரக்சருக்குள்ள தான் இருக்காங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.